மாவட்டம் மேட்டூர் பகுதியில் பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட்ட நில ஒப்படைப்பு நிலங்கள் சுமார் நூற்றி அறுபது ஏக்கர் நிலங்கள், குறிப்பாக கண்ணாம்பூச்சி போன்ற பல்வேறு கிராமங்களில் பிஆர்பி, உப்பிலி கவுண்டர் மற்றும் பல்வேறு தனிநபர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். நிபந்தனைக்கு மீறிய இந்த ஆக்கிரமிப்பு குறித்து முறையாக நடவடிக்கை எடுக்க கோரி கடந்த இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேட்டூரிலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. எனினும் அரசு இன்று வரை மெத்தனமாக செயல்படுகிறது. இந்த சம்பவத்தை கண்டிப்பதோடு சேலம் மாவட்டத்தில் நாலாயிரத்தி ஐநூத்தி அஞ்சு ஏக்கர் பஞ்சமி நிலங்களும் தனிநபர் ஆக்கிரமிப்பில் இருந்து வருகிறது. எனவே மாநில அரசு இப்பிரச்சனையில் முழு கவனம் செலுத்தி பட்டியலின மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இலவசமாக வழங்கப்பட்ட நிபந்தனைக்கு உட்பட்ட நிலங்கள் மீட்கப்பட்டு, பஞ்சமி நிலங்கள் மீட்கப்பட்டு அதே பயனாளிக்கு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை தலித் விடுதலை இயக்கமும் அம்பேத்கர் மக்கள் மையமும் அரசுக்கு முன்வைக்கிறது. இப்பிரச்சனை காலதாமதப்படுத்தப்படுமேயானால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி மாபெரும் போராட்டத்தை பல்வேறு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படும் என்பதனை மாநில அரசுக்கும் மாவட்ட வருவாய்த்துறையின் கவனத்திற்கும் கொண்டு வருகிறேன். சா. கருப்பையா, மாநில தலைவர், தலித் விடுதலை இயக்கம்.
ஐயா, இப்ப அந்த நிலங்கள்ல என்ன மாதிரியான பயன்பாட்டுல இருக்கு?
பிஆர்பி ஆக்கிரமிப்பு நிலங்கள் அனைத்தும் குவாரி தோண்டுவதற்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் கல்குவாரி தோண்டி இருக்கிறாங்க. ஒரு சிலர் தோண்டப்பட்ட கல்குவாரி இருக்க அந்த கல்லை நிலங்கள்ல குமிச்சு வச்சிருக்கிறாங்க. பெரிய பெரிய மாலை பாறை மாதிரி குமிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆக இதுவான மூன்று விதமான ஆக்கிரமிப்பு. குவாரி தோண்டுவதற்கான முயற்சி, குவாரி தோண்டப்பட்டிருக்கிறது. அந்த குவாரில் தோண்டப்பட்ட உதிரி கற்களை இந்த நிலங்களிலே குவியலாக குவித்து வைத்திருக்கிறார். இந்த மூன்று விதமான ஆக்கிரமிப்புகள் இந்த நிலங்களிலே தற்சயமே நிகழ்ந்திருக்கிறது.
அந்த அந்த நிலத்தை நிலத்துடைய உரிமையாளர்கள் அதை கொடுக்க வாங்கினாங்க இல்லையா அரசு?
எத்தனை எத்தனை மாதங்களா?
இப்ப அவங்களுடைய நிலை என்ன இருக்கு? இந்த நிலத்தை அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க.
அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, கெஞ்சி கூத்தாடுறாங்க, பல முறை மனு கொடுத்துட்டாங்க. வட்டாட்சியர் கவனம் செலுத்துறதே இல்லை. வருவாய் கோட்டாட்சியரும் நேரடியாக சந்திக்கப்பட்டிருக்கு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று வரை எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்பத்தான் தலித் விடுதலை இயக்கம் சார்பாகவும் அம்பேத்கர் மக்கள் மையத்தின் சார்பாகவும் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் சார்பாக ஒரு வழிகாட்டுதலை, உத்தரவை மாவட்ட ஆட்சியர் ஆட்சியருக்கு வழங்கி இருக்கிறார்கள். பதினைந்து நாட்களுக்குள் இந்த பிரச்சனையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் மாவட்ட ஆட்சியருக்கு வலியுறுத்தி இருக்கிறது. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.